கைகள் தட்டி ஜீசஸ் குதூகலம். ஆமென். Praise the Lord. ஆமென். குதூகலம் கொண்டாட்டமே என் இயேசுவின் சந்நிதானத்தில், குதூகலம் கொண்டாட்டமே என் இயேசுவின் சந்நிதானத்தில், ஆனந்தம் ஆனந்தமே உன் அன்பரின் திருப்பாதத்தில். கையை தட்டி எல்லாம் சொல்லாமா? ஆனந்தம் ஆனந்தமே என் நண்பரின் திருப்பாதத்தில், குதூகலம் கொண்டாட்டமே இயேசுவின் சந்நிதானத்தில், குதூகலம் கொண்டாட்டமே இயேசுவின் சந்நிதானத்தில். பாவமெல்லாம் பறந்தது, நோய்கள் எல்லாம் தீர்ந்தது இயேசுவின் இரத்தத்தினால். என் பாவமெல்லாம் நோய்கள் எல்லாம் இயேசுவின் இரத்தத்தினால். கிறிஸ்துவுக்குள் வாழ்வு, கிருபையால் மீட்பு, பரிசுத்த ஆவியினால். கிறிஸ்துவுக்குள் வாழ்வு, கிருபையால் மீட்பு, பரிசுத்த ஆவியினால். சேர்ந்து சொல்லலாமா? குதூகலம் கொண்டாட்டமே என் இயேசுவின் சந்நிதானத்தில். ஓ குதூகலம், ஆமேன் ஆமேன், சந்நிதானத்தில். தேவாதி தேவன் தினந்தோறும் தங்கும் தேவாலயம் நாமே. ஓ தேவாதி தேவன் தேவாலயம் நாமே. ஆவியான தேவன் அச்சாரமான அதிசயம் அதிசயமே. சொல்லாம சேர்த்து ஆவியான குதூகலம் குதூகலம் கொண்டாட்டமே என் இயேசுவின் சந்நிதானத்தில், குதூகலம் கொண்டாட்டமே இயேசுவின் சந்நிதானத்தில். வல்லவர் என் இயேசு, வாழ வைக்கும் தெய்வம், வெற்றி மேலே வெற்றி தந்தார். வல்லவர் என் இயேசு. ஒரு மனமாய் கூடி ஓசன்னா பாடி ஊரெல்லாம் கொடியேற்றுவோம். ஒரு மனமாய் கூடி குதூகலம் கொண்டாட்டமே என் இயேசுவின் சன்னிதான. உற்சாகமா கையை தட்டி சந்தோஷமா, ஓ ஹல்லேலூயா. என் இயேசுவின் சன்னிதானத்தில் ஆனந்தம் ஆனந்தமே, அன்பரின் திருப்பாதத்தில் ஆனந்தம் ஆனந்தமே, அன்பரின் திருப்பாத குதூகலம் கொண்டாட்டமே, என் இயேசுவின் சன்னிதானத்தில் குதூகலம் கொண்டாட்டமே, இயேசுவின் சன்னிதானத்தில். ஹல்லேலூயா. பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, ஹாப்பி கிறிஸ்துமஸ். ஆமென். ஹல்லேலூயா. பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, அவங்கள பார்த்து ஹாப்பி கிறிஸ்துமஸ். ஹல்லேலூயா. எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவர் பிறந்த நிமித்தமாக நமக்கு மகிழ்ச்சி. ஆமென் சொல்லாமா? ஹல்லேலூயா. வேதம் சொல்கிறது, ஆமா, மேய்ப்பர்கள் தங்களுடைய மந்தைகளை காத்து கொண்டிருந்த அந்த இரவு வேளையில தேவ தூதன் தோன்றி என்ன சொன்னாரு? பயப்படாதிருங்கள், இது எல்லா ஜனத்துக்கும் மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்கும் நற்செய்தி உங்களுக்கு அறிவிக்கிறேன். கர்த்தராகிய இரட்சகர் தாவீதின் ஊரில் என்ன பண்ணிருக்கிறாரு? பிறந்திருக்கிறார். அல்லேலூயா சொல்லாமா? அல்லேலூயா. யார் சொன்னது? தேவ தூதனே வந்து சொல்றாங்க. கிட்டத்தட்ட ஒரு நானூறு வருஷத்துக்கு மேல கடவுளுக்கும் பரலோகத்துக்கும் பூமிக்கும் கனெக்ஷனே இல்லை, தொடர்பே இல்லை. ஆனா மொத மொத அந்த மேய்ப்பர்களுக்கு ஒரு வெளிப்பாடு ஆமா வருகிறது. அல்லேலூயா சொல்லாமா? பரலோகத்திலிருந்து தூதர்கள் இறங்கி வந்து அவங்களுக்கு சொல்றாங்க. ஆமென். ஞானிகளுக்கு யார் சொன்னது? நட்சத்திரம். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, படிப்பறிவு இல்லாதவங்களுக்கு பரலோகமே இறங்கி சொல்லுது, படிச்சவனுக்கு நட்சத்திரம். நட்சத்திரத்தை பார்த்து என்ன பண்றாங்க அவங்க? ஐயோ, ஏதோ ஒரு விசேஷமான ஒரு ராஜா பிறந்திருக்கிறாரு அப்படின்னு என்ன பண்றாங்க? தேடி வர்றாங்க. அல்லேலூயா சொல்லாமா? எனக்கு அன்பானவர்களே, படிப்பறிவு இல்லாத கிராமத்துல இருக்கிற நம்மளை தேடி பரலோக தேவன் ஹல்லேலூயா இந்த பூமிக்கு இறங்கி வந்திருக்கிறார். ஹல்லேலூயா. பாவத்திலிருந்த சாபத்திலிருந்த தலைமுறையினுடைய அக்கிரமத்திலிருந்த நம்மளுடைய வாழ்வில ஆண்டவர் இயேசு வந்தது நிமித்தமாக நம்முடைய வாழ்க்கையில நம்முடைய பாவம் எல்லாம் ஆண்டவர் மாற்றினார். ஆமென் சொல்லாமா? ஹல்லேலூயா. ஹல்லேலூயா சொல்லாமா? ஹல்லேலூயா. அதனால இந்த காலவெல்லாம் நம்ம கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்தி, இயேசு சாமி அவர் நல்லவர், எல்லாருக்கும் ஒரு இரட்சகர். வேதம் சொல்லுது மத்தேயு ஒன்று ஆஹ் இருபத்தி ஒன்றுல அவர் தம்முடைய ஜனனுடைய பாவங்கள் நீக்கி ரட்சிக்க வந்தார். அல்லேலூயா சொல்லாமா? என்னோட சேர்ந்து பாடி துதிப்பீங்களா? இயேசு சாமி.
இயேசு சாமி நல்லவரு, எல்லோருக்கும் இரட்சகர். நம்ம இயேசு சாமி ஆமே எல்லோருக்கும். பாவம் சாபம் மன்னித்தார், பாவம் சாபம் மன்னித்தார், நம்ம சாபங்கள் எல்லாம் தள்ளிட்டார், நம்ம சாபங்கள் எல்லாம். நல்லவர் நல்லவர் நல்லவர், நன்மைகளை செய்பவர், வல்லவர் வல்லவர், வார்த்தையிலே வல்லவர், அதிசயரு அற்புதர், அதிசயம் செய்பவர் இயேசு நம்ம இயேசு சாமி நல்லவர், எல்லோருக்கும் இரட்சகர். நம்ம இயேசு சாமி ஆமென் சொல்லுங்க, எல்லோருக்கும். ஓஹோ, கையை தட்டி. கட்டப்பட்ட மனிதர்களின் கட்டவிழ்க்க கர்த்தர் அவர். ஆமென். பிசாசினால், பாவத்தினால், வியாதினால் கட்டப்பட்ட மக்களை கட்டவிழ்த்த ஆண்டவர். கட்டப்பட்ட மனிதர்களின் கட்டவிழ்க்கும் கர்த்தரவர். காயப்பட்ட பிள்ளைகளின் காயங்களை ஆற்றுபவர். கல்வாரி ரத்தத்தை ஊற்றிடுவார், கல்வாரி ரத்தத்தை ஊற்றிடுவார், கவலை கண்ணீர் எல்லாம் மாற்றிடுவார், நம்ம கவலை கண்ணீர் எல்லாம் மாற்றிடு. ஓஹோ, வல்லவர் வல்லவர், நன்மை வல்லவர் வல்லவர், வார்த்தையிலே வல்லவர், அற்புதரு அற்புதர், அதிசயம் செய்பவர் இயேசு நம்ம இயேசு சாமி நல்லவர் எல்லோருக்கும். சொல்வீங்களா? நம்ம இயேசு சாமி ஆமே. ஓ நல்லவர் நல்லவர், நன்மைகளை செய்பவர், வல்லவர் வல்லவர், வார்த்தையிலே வல்லவர், அற்புதரு அற்புதரு, அதிசயம் செய்பவர் இயேசு நம்ம இயேசு சாமி நல்லவர் எல்லோருக்கும். ஆமே. நம்ம இயேசு சாமி நல்லவர் எல்லோருக்கும் இரட்சகர். சேனைகளின் கர்த்தர் பெரியவராம், சேதமின்றி நம்மை காப்பவராம், சிலுவையில் சாத்தானை ஜெயித்தவராம், மரணத்தை ஜெயமாக்கி எழுந்தவராம், யுத்தத்திலே இயேசு வல்லவராம், யுத்தத்திலே இயேசு. ஓஹோ, எல்லா ஜனத்துக்கும் இரட்சகரா இயேசு, எல்லா ஜனத்துக்கும்.
ஓ நல்லவர் நல்லவர் நன்மைகளை செய்பவர், வல்லவர் வல்லவர் வார்த்தையிலே வல்லவர், அற்புதரு அற்புதர் அதிசயம் செய்பவர் இயேசு நம்ம இயேசு சாமி நல்லவர். எல்லோருக்கும் நம்ம இயேசு சாமி நல்லவர். நல்லவர் நல்லவர் நன்மைகளை செய்பவர், வல்லவர் வல்லவர் வார்த்தையிலே வல்லவர், அற்புதரு அற்புதர் அதிசயம் செய்பவர் இயேசு நம்ம. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவர் இயேசு அவர் இரட்சகர். ஆமென் சொல்லாமா? அவர் ஜனனுடைய பாவங்களை நீக்கி ரட்சிக்க வந்தவர். ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த காலை வேளையில நம்ம இன்னொரு பாடலை பாடி ஆண்டவர் நாமத்தை மகிமைப்படுத்தி பின்பு நாம் தேவனை துதிக்க போகிறோம். ஹல்லேலூயா சொல்லாமா? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தேவன் மகிமைக்காக பிறந்தார், பிறந்தார் பாலன் இயேசு பிறந்தார். மரியாள் பெற்றெடுத்த மாதேவன் மீட்பருக்கு மகிமையை காத்திட வேண்டும் சொல்லி ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தி நாம் துதிக்க போகிறோம். ஹல்லேலூயா சொல்லாமா? ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். பிறந்தார் பிறந்தார் பாலன் இயேசு பிறந்தார், மரியாள் பெற்றெடுத்த மாதேவன் மீட்பருக்கு மகிமையை காத்திடவே பிறந்தார் பிறந்தார் பாலன் இயேசு பிறந்தார், மரியாள் பெற்றெடுத்த மாதேவன் மீட்பருக்கு மகிமையை காத்திடவே. ஹாப்பி கிறிஸ்மஸ் அல்லேலூயா, ஹாப்பி கிறிஸ்மஸ் அல்லேலூயா, அல்லேலூயா. தாவீதின் ஊரினிலே அற்புதமாக பிறந்தார், தவித்த உள்ளத்தையே தேற்றிடவே பிறந்தார். தாவீதின் ஊரினிலே அற்புதமாக தவழ்ந்தார். தவித்த உள்ளங்களை தேற்றிடவே பிறந்தார். பிறந்தார் பிறந்தார் பாலன் இயேசு பிறந்தார். மரியாள் பெற்றெடுத்த மாதேவன் மீட்பருக்கு மகிமையை காத்திடவே பிறந்தார். பிறந்தார் பாலன் இயேசு பிறந்தார். சொல்லுங்க, மீட்பருக்கு மகிமையை காத்திடவே. ஹாப்பி கிறிஸ்மஸ் அல்லேலூயா, அல்லேலூயா. Happy Christmas, happy Christmas அல்லேலூயா. பாவத்தில் உள்ளவர்களை பாசமாய் மீட்கவே பரலோக ராஜ்யத்திலே அற்புதமாய் சேர்க்கவே. பாவத்தில் உள்ளவர்களை பாசமாய் மீட்கவே பரலோக ராஜ்யத்திலே அற்புதமாக சேர்க்கவே. பிறந்தார் பிறந்தார் பாலன் இயேசு பிறந்தார். மரியாள் பெற்றெடுத்த மாதேவன் மீட்பருக்கு மகிமையை காத்திடவே. ஹாப்பி கிறிஸ்மஸ் அல்லேலூயா. கையை தட்டி சொல். ஹாப்பி கிறிஸ்மஸ் அல்லேலூயா, அல்லேலூயா. ஹாப்பி கிறிஸ்மஸ், ஆமென், ஹல்லேலூயா. ஹாப்பி கிறிஸ்மஸ் அல்லேலூயா. உன்னத தேவனவர், உலகத்துக்கு ஒளியானவர், இருளில் உள்ளவர்களை மீட்கவே பிறந்தார். உன்னத தேவனவர், உலகத்துக்கு ஒளியானவர், இருளில் உள்ளவர்களை இன்பமாய் மீட்கவே பிறந்தார். பிறந்தார் பிறந்தார் பாலன், ஆமென் சொல்லுங்க. மரியாள் பெற்றெடுத்த மாதேவன் மீட்பருக்கு மகிமையை செலுத்திடவே பிறந்தார் பிறந்தார் பாலன். கையை தட்டி சொல்லுங்க. மரியாள் பெற்றெடுத்த மாதேவன் மீட்பருக்கு மகிமையை காத்திடவே. ஹாப்பி கிறிஸ்மஸ் அல்லேலூயா. பக்கத்துல பார்த்து கை சொல்லு. ஹாப்பி கிறிஸ்மஸ் அல்லே. பக்கத்துல பார்த்து சொல்லுங்க. ஹாப்பி கிறிஸ்மஸ், ஹாப்பி கிறிஸ்மஸ் அல்லேலூயா, ஹல்லேலூயா. ஹாப்பி கிறிஸ்மஸ் அல்லேலூயா, ஹல்லேலூயா. ஹாப்பி கிறிஸ்மஸ் அல்லேலூயா.
Happy Christmas hallelujah, hallelujah, happy Christmas hallelujah, oh happy Christmas hallelujah. பிறந்தார் பிறந்தார் பாலனேசு பிறந்தார், மரியாள் பெற்றெடுத்த மாதேவன், மீட்பருக்கு மகிமையை காத்திடவே. பிறந்தார் பிறந்தார் பாலனேசு பிறந்தார், மரியாள் பெற்றெடுத்த மாதேவன், மீட்பருக்கு மகிமையை காத்திடவே. ஹாப்பி கிறிஸ்துமஸ் அல்லே. கையை தட்டி உற்சாகமா இந்த கால வேளையில ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தி, ஓ உன்னதற்கு மகிமை, ஓ ரகதடரசே. ஹாப்பி கிறிஸ்துமஸ் அல்லேலூயா, ஹாப்பி கிறிஸ்துமஸ் அல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹாப்பி கிறிஸ்துமஸ் அல்லேலூயா, ஆமென், ஹாப்பி கிறிஸ்துமஸ் அல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவர் பிறந்தது உன்னதரின் மகிமைக்காக. ஆமென். பரலோக மகிமைக்காக. ஆமென். ஏதேனில் தொலைத்த ஒரு உறவை தேடி ஆண்டவர் இயேசு பூமிக்கு மனித அவதாரம் எடுத்து வந்தார். ஹல்லேலூயா. ஏதேனிலே தொலைத்த அந்த உறவை மீட்க, எழுந்து போனதை தேட, ரட்சிக்க பூமிக்கு இயேசு வந்தார். ஹல்லேலூயா. எதை இழந்து போனார்? ஏதேனிலே மனிதனுக்கும் ஆண்டவருக்கும் இருந்த உறவை மனிதன் இழந்து போனா. ஹல்லேலூயா. ஆண்டவர் தொலைத்தார் மனிதனை. அதான் ஆதாமே எங்கப்பா இருக்க, உன்னை தேடி எங்க வந்திருக்கிற தெரியுமான்னு சொல்லி அவளோடு வந்தார். ஹல்லேலூயா சொல்லாமா? இயேசு கிறிஸ்து பிறந்ததன் மூலமாக அந்த இழந்து போன உறவை மீண்டுமாக ஆண்டவர் இணைத்தார். ஆமென் சொல்லாமா? ஹல்லேலூயா. அவர் பாலமாக இருந்தார். ஆமென். நமக்கும் பிதாவாகிய தேவனுக்கு இருந்த அந்த பகை அவர் அவர் முறியடிக்கும்படிக்கான பாலமாய் அவர் இணைப்பாய் வந்தார். ஹல்லேலூயா சொல்லாமா? இந்த காலையில் நம்ம எல்லாரும் ஒரு விஷயம் எழுந்து நின்று தேவ சமூகத்துக்கு நேராய், ஹல்லேலூயா, அந்த உன்னதமான தேவன் நம்மளை எத்தனை அன்பு கூர்ந்திருக்கிறார். யோவான் மூன்று பதினாறு சொல்கிறது, தம்முடைய ஒரே பேறான குமாரனை நமக்காக தந்தருளி இந்த பூமியில ஓ நம் மீது அவர் அன்பு கூர்ந்தார். ஆமென். உங்க மேல அவர் அன்பு கூர்ந்தார். ஓ ஹல்லேலூயா. ஒரு பரலோக தெய்வம் உங்க மேல ஒரு அன்பு கூர்ந்திருக்கிறார். ஹல்லேலூயா. உங்க மேல ஒரு பாசம் வச்சிருக்கிறார். ஹல்லேலூயா. அதனாலதான் அவர் தம்முடைய ஒரே பேரான குமாரனை, ஓ ஹல்லேலூயா, உமக்காக, உங்களுக்காக, உனக்காக, எனக்காக அவர் கொடுத்தார். ஓ அந்த கொடுத்த நாள் தான் இந்த நாள். ஓ பரலோகத்திலிருந்து சொர்க்கத்திலிருந்து ஒரு சொக்க தங்கம் உங்களை தேடி வந்தது. ஆமென் சொல்லாமா? உங்களை தேடி வந்தது. ஓ ரகதுடரஷே, ஓ ரிபல ரகதடரா. ஓ நன்றி அப்பா. ரெண்டு கைகளை தட்டி அந்த பரலோக தேவனுக்கு ஓ கனத்தை செலுத்துங்க. அந்த பரலோக தேவனுக்கு மகிமை செலுத்துங்க. ஓ அன்றைய தினத்துல ஓ அவர் மாத்திரம் ஓ தந்திராது இருந்தால் இன்றைய வரைக்கும் மனுக்குலம் இருளிலே, பாவத்தின் இருளிலே, சாபத்தின் இருளிலே, அக்கிரமத்தின் இருளிலே விடுதலை இல்லாமல் சிக்கி தவித்திருக்குமே. அன்றைக்கு ஆண்டவர் கொடுத்த நிமித்தமாக அநேக ஓ இருளில் இருக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறபடி அநேக நம்முடைய பிள்ளைகள் ஓ ஜனங்கள் ஓ பாவத்திலிருந்து, சாபத்திலிருந்து, வியாதியிலிருந்து, அக்கிரமத்திலிருந்து, மரணத்தின் பிடியிலிருந்து, பிசாசின் பிடியிலிருந்து, மரண பயத்திலிருந்து ஓ கர்த்தர் அவர்களை விடுவித்தார். இன்றைக்கு ஆண்டவர் நம்மளை விடுதலையாய் வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா சொல்லலாமா? வேதம் சொல்கிறது, உலகத்திலே வந்து எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற மெய்யான ஒளியே அந்த ஒளி. ஹல்லேலூயா. உலகத்திலே வந்த ஒரு ஒளி இயேசு கிறிஸ்து அந்த மெய்யான ஒளி. அவர் மனுஷனை பிரகாசிப்பிக்கிறவராய் இருக்கிறார். ஓ அந்த வார்த்தை மாம்சமாகி ஓ வல்லமையோடு வந்தது. ஹல்லேலூயா. ஓ ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். நமக்குள்ளே வல்லமையை வாசம் பண்ணினார் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. ஓ இந்த காலவேளை அந்த வார்த்தையாகிய தேவன் உங்களுக்குள்ளாக கிரியை செய்து கொண்டிருக்கிறார். ஓ ஒவ்வொரு நாளும் உங்களுக்குள்ளாய் பறந்து கொண்டிருக்கிறார். எப்பொழுதெல்லாம் ஒரு மனிதன் இயேசுவை ஏற்றுக்கொள்கிறானோ அப்பொழுதெல்லாம் அந்த மனிதனுக்கு கிறிஸ்துமஸ் தான். அப்பொழுதெல்லாம் இயேசு அந்த மனிதனுக்குள்ள பிறக்கிறார். ஓ இன்றைக்கு ஓ நமக்குள்ள பிறப்பதற்கு ஓ ஹல்லேலூயா. ஓ பவுல் சொல்றார், நான் கர்ப்ப வேதனைப்படுகிறேன், உங்களுக்குள்ள கிறிஸ்து உருவாக நான் கர்ப்ப வேதனைப்படுகிறேன் சொல்லி பவுல் சொல்வது போல இன்றைக்கு அநேக ஊழியர்களும் ஓ இந்த இயேசு முழுவதுமாய் ஓ இன்றைக்கு ஒரு மனிதனுடைய உள்ளத்துல இயேசு பிறக்க மாட்டாரான்னு சொல்லி ஆவலோடு சுற்றி வருகிறார்கள். கர்த்தருடைய கிருபையினால கடந்த நாட்கள்ல கிட்டத்தட்ட ஒரு ஐந்தாயிரம் பேருக்கு மேல நாம் நற்செய்தி அறிவித்திருக்கிறோம். ஓ ஹல்லேலூயா. ஒவ்வொருடைய உள்ளத்திலும் இயேசு பிறக்கும்படிக்கான பிரயாசத்தை நாம் நாம் செய்திருக்கிறோம். நிச்சயமாக நாம் விசுவாசிக்கிறோம், நிச்சயம் ஒரு நாள் அவருக்குள்ளாக இயேசு பிறப்பார். ஹல்லேலூயா. ஓ ரிபா ரக துடரஷே. மரியாள் பெற்றெடுத்த மாதேவன் மீட்பருக்கு மகிமையை காத்திடவே. மரியாள் பெற்றெடுத்த மாதேவன் மீட்பருக்கு மகிமையை காத்திடவே. ஹாப்பி கிறிஸ்மஸ் அல்லேலூயா, ஹாப்பி கிறிஸ்மஸ் அல்லேலூயா, அல்லேலூயா, ஹாப்பி கிறிஸ்மஸ் அல்லேலூயா, ஹாப்பி கிறிஸ்மஸ் அல்லேலூயா, அல்லேலூயா, ஹாப்பி கிறிஸ்மஸ் அல்லேலூயா. பக்கத்துல கை கொடுத்து சொல்லுங்க, ஹாப்பி கிறிஸ்மஸ் அல்லேலூயா, அல்லேலூயா, ஹாப்பி கிறிஸ்மஸ் அல்லேலூயா, ஹாப்பி கிறிஸ்மஸ் அல்லேலூயா. பிறந்தார் பிறந்தார் பால இயேசு பிறந்தார், மரியாள் பெற்றெடுத்த மாதெய்வம் மீட்பருக்கு மகிமையை காத்திடவே. பிறந்தார் பிறந்தார் பாலன் இயேசு பிறந்தார், மரியாள் பெற்றெடுத்த மாதேவன் மீட்பருக்கு மகிமையை காத்திடவே. Happy Christmas hallelujah, happy Christmas hallelujah, hallelujah, happy Christmas hallelujah, happy Christmas hallelujah, hallelujah. அவர் உனக்காக எனக்காகவும் அவர் எருசலேமிலே, ஓ தாவீது ஊரிலே, பெத்லகேமிலே, ஓ ராகா தூராரஷே, ஓ ஸ்தோத்திரம், அவர் பிறந்த நிமித்தமாக, ஓ ஹல்லேலூயா, உலகத்தின் மைய பகுதியாம் அந்த பெத்லகேமிலே பிறந்து உலகத்தின் மைய பகுதியிலிருந்து ஒட்டுமொத்த உலகத்துக்கும் ஓ சாப விமோச்சனம் கொடுத்த என் ஆண்டவர். ஓ ஹல்லேலூயா, அவர் பிறந்தது நிமித்தமாக ஓ ஸ்தோத்திரம், ஒட்டுமொத்த உலகம் நானூறு வருடங்களுக்கு மேலாக ஓ கடவுளுக்கு மனுஷனுக்கு இல்ல உறவு இல்ல உறவு இல்லாத நிலையில ஓ இருளில் இருந்த ஜன இருளின் காலம் என்று சொல்லி வேத ஆராய்ச்சியாளர் சொல்றாங்க. அந்த இருண்ட காலத்துல கர்த்தருடைய ஒளி ஓ உண்டாகிறது. ஆமென். முதல் வெளிச்சம். ஓ ஹல்லேலூயா, ஓ ஹல்லேலூயா. ஓ மேய்ப்பர்களுக்கு உண்டாகிறது தேவதூதர் மூலமாக. ஓ மிகுந்த வெளிச்சத்தை கண்டு பயந்து நடுங்கி திகைத்தார்கள். ஓ அவங்கள பார்த்து பயப்படாதிருங்கள், ஓ பயப்படாதிருங்கள். இன்னைக்கு நாம எதை குறிச்சு பயந்து கொண்டிருக்கிறோம்? நம்முடைய குடும்பத்தை குறிச்சு, வியாதி குறிச்சு, பாவத்தை குறிச்சு, சாபத்தை குறிச்சு, பிசாசின் தந்திரத்தை குறிச்சு பயந்து கொண்டிருக்கிறீங்களா? இதோ இயேசு பிறந்த நிமித்தமாக நீங்க பயப்படாதிருங்க. உங்க எதிர்காலத்தை குறிச்சு பயப்படாதிருங்க. உங்க பிள்ளைகளை குறிச்சு பயப்படாதிருங்க. உங்க கணவரை குறிச்சு பயப்படாதிருங்க. உங்க வாழ்க்கை குறிச்சு பயப்படாதிருங்க. உங்க வேலையை குறிச்சு பயப்படாதிருங்க. இதோ உன் வாழ்விலே கர்த்தர் ஒரு புதிய மகிழ்ச்சியான காரியங்களை இந்த கிறிஸ்துமஸ் நாளில செய்ய போகிறார். ஓ ரகதடரபோ. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எனக்கு அன்பானவர்களே, நீ தாகத்தோடு வாஞ்சியோடு ஓ அவரை நோக்கி பார்க்கும்போது நிச்சயம் வாழ்க்கையில ஒரு அற்புதத்தை ஆண்டவர் செய்வார். ஹல்லேலூயா. போன ஆண்டு கிறிஸ்துமஸ்ல நம்ம கோமதி சர்ச்சுக்கு வந்தாங்க. பல விதமான பிரச்சனையோடு கூட வந்தாங்க. ஆனா முழங்கால படிட்டு ஜெபம் பண்ண பொழுது கர்த்தருடைய வாழ்க்கை ஒரு அற்புதம் செய்தாரு. அது மாத்திரமல்ல, ரொம்ப வருஷமா குழந்தை குழந்தைக்காக ஜெபம் பண்ணி கொண்டு வந்தாங்க. கர்த்தர் இந்த வருடத்துல அவங்க கர்ப்பத்தின் கனியோடு கூட இந்த ஆலயத்துக்குள்ள இந்த கிறிஸ்துமஸ்ல நான் கொண்டாட கர்த்தர் உதவி செய்திருக்கிறார். என் ஆண்டவர் உன் அங்கலாய்ப்பை கேட்கிறவர், பயப்படாதிருங்க. இதோ ஓ சந்தோஷத்தை உண்டாக்குதானே ஓ நற்செய்தி உனக்கு உண்டாக போகிறது. ஹல்லேலூயா. ஓ ஸ்தோத்திரம். உன் வாழ்க்கையில ஒரு நற்செய்தி உண்டாக போகிறது. ஓ இது வரைக்கும் உன் வாழ்க்கையில துர்ச்செய்தியை கேட்டுக்கொண்டிருந்தீங்களா? உன் வாழ்க்கையில ஒரு கெட்ட செய்தியை கேட்டுக்கொண்டிருந்தீங்களா? இதோ இந்த புதிய ஆண்டுல வரப்போகிற நாட்கள்ல கர்த்தர் உனக்கு நற்செய்தியை கர்த்தர் கேட்க போ வைக்க போகிறார். உன் காதுகள் நல்ல செய்தியை கேட்க போகிறது.
சுப செய்திகளை கேட்க போகிறது, மகிழ்ச்சியான செய்திகளை கேட்க போகிறது. ரெண்டு கைகளை தட்டி ஆண்டவருக்கு மகிமை செலுத்துங்க. இதோ நற்செய்தி, உங்களுக்கு ஒரு நற்செய்தி உண்டாகும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உங்க பக்கத்துல இருக்கிற பார்த்து சொல்லுங்க, இந்த வருகிற ஆண்டுல உங்களுக்கு ஒரு நற்செய்தி உண்டாகும். சொல்லுங்க, உங்களுக்கு ஒரு நற்செய்தி உண்டாகும். ஆமென். நல்ல செய்தி உங்க காதுகள் கேட்க சொல்லுங்க. பக்கத்துல கை பிடிச்சு சொல்லுங்க, உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி வரும். ஹல்லேலூயா. துர்ச்செய்தி கேட்ட நாட்கள் முடிஞ்சது. சொல்லுங்க, துர்ச்செய்தி கேட்ட நாட்கள் முடிஞ்சது. சொல்லுங்க, துர்ச்செய்தி கேட்ட நாட்கள் முடிந்தது. ஒரு நல்ல செய்தி வரப்போகிறது, நல்ல செய்தி வரப்போகிறது. ஹல்லேலூயா. நல்ல காலம் பிறக்க போகுது. சொல்லுங்க, நல்ல காலம் பிறக்க போகுது. ஹல்லேலூயா. உன் வாழ்க்கையில் நல்ல காலம் பிறக்க போகுது. ஆமென். உன் குடும்பத்துக்கு நல்ல காலம் பிறக்க போகுது. சொல்லுங்க, கையை பிடிச்சு சொல்லுங்க. ஓ, உங்க குடும்பத்துக்கு நல்ல காலம் பிறக்க போகுது. உன் பிள்ளைக்கு நல்ல காலம் பிறக்க போகுது. உன் மனைவிக்கு நல்ல காலம் பிறக்க போகுது. ஓ, உன்னுடைய கணவருக்கு நல்ல காலம் பிறக்க போகுது. உன் பேர குழந்தைக்கு நல்ல காலம் பிறக்க போகுது. ஹல்லேலூயா. என் ஆண்டவர் நல்ல காலம் ஓ காண உதவி செய்வாராக. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நன்றி ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம்.